பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 13வது வசனம், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையும் அகந்தையும் தீய வழியும் புரட்டுவாயும் நான் வெறுக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் நம்ம வாழ்க்கையில எல்லா பகுதியிலையும் சரியா இருக்கணும். நான் வேலை செய்கிற இடமாகட்டும், என்னோடு பழகுகிற நண்பர்கள் உறவினர்களாகட்டும், நான் வழிபடுகிற ஆலயமா இருக்கட்டும், எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், ஒரு தீமையான காரியம் நடக்குது, அதை நான் வெறுப்பேன். அந்த இடத்துல இருந்து நான் விலகிடுவேன். அதற்கு நான் உடந்தையா இருக்க மாட்டேன். எப்படி ஒரு நண்பர் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு பாவ வழியில கடந்து போகிற பொழுது ஒரு உண்மையான தேவ பிள்ளை, தேவனை நேசிக்கிற ஒரு தேவ பிள்ளை என்ன பண்ணுவாங்க? அந்த இடத்துல இருந்து விலகிடுவாங்க. இன்றைக்கு சில இடத்துல வேலை இடமா இருக்கட்டும், ஆலயமா இருக்கட்டும், உறவினர்கள் மத்தியிலையா இருக்கட்டும், சில வேளையில நடக்கிறது தீமை என்று தெரிந்தும் முகதாட்சிணியத்திற்காக மனுஷர்களை பிரியப்படுத்துவதற்காக, ஒருவேளை வேலை இடத்துல அதிகாரங்களுக்கு, சில இடங்கள்ல மனிதர்களுடைய அதிகாரங்களுக்கு பயந்து தீமையை வெறுக்காதபடி ஏதோ ஒரு வகையில அந்த தீமையான காரியத்திற்கு நம்ம உடன் நிற்கிறோமா? நான் அதை ஆமோதிக்கிறதுல, நான் கடந்து போறதில்ல. But are you standing by the authority where something is not right in the eyes of the God? தேவனுடைய கண்களுக்கு முன்பாக தீமை என்று சொல்லுகிற எந்த காரியமா இருந்தாலும், அது உங்கள் வேலையாகட்டும், ஊழியமாகட்டும், இல்லை உங்களுக்கு இருக்கிற நட்பாகட்டும், எதுவாகட்டும், தேவனுடைய பார்வையில் அது பிரியம் இல்லை. Whatever may be the cost you have to pay, you have to move. நிறைய இடத்துல எனக்கு நல்ல பதவி இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நான் கன்வின்ஸா இருந்திருக்கிறேன், ஒரு தேவ பிள்ளை இருக்கக்கூடாது. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். லட்சங்கள் கோடிகள் எவ்வளவு கொடுத்தாலும் தீமைக்கு உடந்தையாயிராதீங்க. பட்டங்கள் பதவிகள் நிறைய கொடுத்தாலும் தீமைக்கு உடந்தையாயிராதீங்க. நிறைய நேரம் ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரு சூழ்நிலையில நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிறோம். உங்க மனக்கண்கள் பிரகாசமா இருக்கட்டும். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமை எந்த ரூபத்துல வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கிற ஒரு ஆவிக்குரிய தைரியம் இருக்கணும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அவர்கள்தான் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற ஒரு குடும்ப தலைவனாய் குடும்ப தலைவியா இருக்க முடியும். அப்படி ஒரு ஆவிக்குரிய தகப்பனாய் தாயாய் நீங்கள் இருக்கிற பொழுதுதான் உங்களை பார்த்து உங்கள் திருச்சபை உங்களுக்கு பின்பாக வெற்றி நடை போட முடியும். உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து சந்ததியின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஒரு வசனத்துல தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். இந்த வசனத்தின் ஒரு பகுதியில சந்ததியின் ஆசீர்வாதங்கள் அடங்கி இருக்குது.
There is a secret of generational blessings in Proverbs 8:13. தீமையை வெறுத்து விடுங்க. எனக்கு நிறைய சம்பாத்தியம் வருகிறது, இந்த தொழில் மிகுந்த ஆசீர்வாதமா இருக்குது. கர்த்தருடைய பார்வையில் அது தீமையா இருக்குதா? அது எத்தனை கோடியா இருந்தாலும் வேண்டாம் பிரதர். சந்ததியின் ஆசீர்வாதத்திற்கு அது உதவாது. தேவனுடைய வழியில பிரியமாய் வருகிற பேர், புகழ், பணம் எல்லாம் தான் சந்ததிக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். நாம நல்லா இருந்து, நான் மட்டும் நல்லா இருந்து, நான் என் சந்ததியை மட்டும் பார்த்து போறதுக்காக இந்த வாழ்க்கை அல்ல. நான் தேவனுடைய பார்வையில நல்லா இருந்து என்னுடைய முடிவை ஆசீர்வாதமா முடித்து எனக்கு பிறகு என் சந்ததி மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கணும். கர்த்தருடைய இரண்டாம் வருகை வரை ஆண்டவரின் சந்ததி ஆசீர்வதிக்கணும். அப்படி விரும்புவீர்களே என்றால் தீமையை வெறுத்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல நீங்கள் பெருகும்படியா நீதிமொழி 8:13 படி ஒரே ஒரு ஆலோசனை இன்றைக்கு உங்களுக்கு வைக்கிறேன். கர்த்தர் உங்களோடு பேசுவாராக, பரிசுத்த ஆவியான உதவி செய்வாராக. எந்த இடத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்னும் அதிகரிக்கணுமோ அதற்காக பிரயாசப்படுங்க. நன்மை, தேவனுடைய கிருபை உங்களை அலங்கரிக்கும். சந்தோஷமா இருங்க. God bless you.